Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான பருப்பு மோர் குழம்பு செஞ்சுருக்கேங்க. இதுக்கு பூசணிக்காய் மட்டும் போட்டு செஞ்சால் தான் நல்லா இருக்கும். அதனால் ஒரு பூசணிக்காய் பீஸ் போட்டு செஞ்சுருக்கேன். அருமையாக இருக்குது. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு அப்பளமோ வடையோ தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவே போதும் நமக்கு. இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ருசியும் தேவை நமக்கு, ஹெல்த்து கூலாகவும் இருக்கணும். அதனால் நாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணும். இப்போ நான் ஒரு பீஸு வெண்பூசணி எடுத்துக்கிட்டேன். துவரம்பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சுருக்கேன். ஏன்னா குக்கரில் நான் சாதாரண மூடி தான் மூடியிருக்கேன். நான் டைரெக்டாக வச்சுட்டேன். வேலைக்கு போகிறவங்க பருப்பும் இந்த காயும் போட்டு வேக வச்சுருங்க. ஆனால் பருப்பு வந்து குழையக்கூடாது. குழையாமல் வேக வச்சிட்டிங்களன்னா போதும். ரொம்ப அதாவது பாருங்கள், இப்படி இருக்கணும், மலர்ந்து வெந்து இருக்கணும். ஆனால் மலர்ந்த மாதிரி இருக்கணும். பருப்பு பருப்பாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. அதனால் நான் வீட்டில் இருக்கிறேன்றதுக்காக சும்மா குக்கர்லேயே நான் இந்த மாதிரி குக்கரில் சீக்கிரம் வெந்துடும். அதனால் நான் சாதாரண மூடி போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ வெந்த பிறகு இந்த காயும் போட்டாச்சு. பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒரு 7-8 போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உப்பு மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்புத்தூள் எதுவுமே போடவே வேண்டாம். இந்த பச்சை மிளகா மட்டுமே தான். பிறகு நான் வரமிளகாவும் சேர்த்த போகிறேன் கடைசியில். இப்போ நான் கலந்து விட்டாச்சு. இப்போ தயிர் ஒரு 4 ஸ்பூன் அளவு தயிர் இருந்தால் போதுங்க. நிறைய தயிர் தேவையில்லை. அதை வந்து நல்லா நம்ம உடச்சி விட்டு நல்லா டைல்யூட் பண்ணிக்கணும். உடச்சி விட்டு டைல்யூட் பண்ணிட்டால் போதும். கடைசியாக நம்ம இந்த குழம்புல ஊற்றுறதுக்காக இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை டைல்யூட் பண்ணிட்டேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. பிறகு நாம் காய் நல்லா வெந்துச்சான்னு பார்க்கணும். அதுவும் வெந்துருச்சுங்க. அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நான் எல்லாம் டைரெக்டாக இன்றைக்கி செய்கிறேன். நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் செஞ்சுக்கோங்க. இப்போ வெந்த பிறகு நான் காயெல்லாம் வெந்த பிறகு நான் ஒரு கடாயில் கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், கருவேப்பிலை போட்டாச்சுங்க. வெங்காயமும் போட்டாச்சு. வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினா போதும், ரொம்ப பொன்னிறமாக கூட தேவையில்லை. இப்போ வரமிளகாவும் சேர்த்திட்டேன். நான் ஆயில் கொஞ்சம் எப்போவுமே கம்மியாக தாங்க ஊற்றணும். ஏன்னா ஹெல்த்துக்கு நமக்கு நம்ம பார்த்துக்கணும் ஹெல்த்தை. அதனால தான் நம்ம கரெக்டாக நம்ம ஊற்றிக்கிட்டால் போதும். நான் தட்டி வச்ச இஞ்சி இப்போ நான் சேர்த்துறேன். அது முதலே கூட சேர்த்திருக்கலாம், நான் இப்போ சேர்த்துறேன். அது வெங்காயத்தோடு நல்லா வதங்கட்டும்.
இஞ்சி மட்டும் போட்டால் போதுங்க, பூண்டு போட வேண்டாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் பெருங்காயத்தூளும் சேர்த்திக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதன் பிறகு நம்ம வேக வச்ச அந்த பருப்பு, அது பருப்பு பருப்பாக இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு காய் போட்டது இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் கெட்டித்தன்மையாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாலாம் இந்த குழம்பு இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி, நம்ம குக்கரை வாஷ் பண்ண தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இது ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நாம் தயிர் டைல்யூட் பண்ணி வச்ச தயிர் மோர் மாதிரி, கொஞ்சம் மோர் மாதிரி பண்ணக்கூடாது, கொஞ்சம் கெட்டித்தன்மையாக தான் இருக்கணும். அதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இது கடைசியாக ஒரு கொதி வந்த பிறகு ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு கலக்கு கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. அந்த தயிர் வந்து சூடானா போதும், கொதிக்கணும்னு அவசியமே இல்லை. இல்லாட்டி நீர்த்து போயிடும். எப்போவுமே தயிர் ஒரு மாதிரி நீர்த்து போயிடும். அதனால் இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வு. உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, போட்டாச்சு. உப்பு நான் செக் பண்ணி போட்டுட்டேன். இப்போ கொத்தமல்லி தழை தூவி அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு குழம்பு. முக்கியமாக இது வெயில் காலத்துக்கு நம்ம சாப்பிட வேண்டிய குழம்பு தான். லஞ்சு கூட கொடுத்து அனுப்பலாம். இப்போல்லாம் ஸ்கூலெல்லாம் இல்லை, குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக இந்த மாதிரி குழம்புலாம் சாப்பிடுவாங்க. நாம்பளும் தான் நல்லா இருக்குன்னு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சி போயிடும். Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.